ஜூன் 5 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வைகுண்டம் ரொம்பவே ஃபீல் பண்ணி கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் அம்மா சூடாமணியை நம்மளால் காப்பாற்றவே முடியாது, அதுக்கு அந்த சவுந்தரபாண்டி உயிரோடு இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. அவன் முதல்ல சாகணும், என்னைய போக விடு, நான் அவனை கொலை பண்ணிட்டாவது ஜெயிலுக்கு போகிறேன், அவன் செத்தாதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு அருவாளை கையில் எடுத்துக்கிட்டு பயங்கரமாக துள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பா நீ ஒன்றும் கவலைப்படாத, அவனை போட்டு தள்ள வேண்டியது என்னோட பொறுப்பு. அதனால் இதுக்கப்புறமா பரணி நம்ம தங்கச்சி எல்லாரையுமே நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும், எனக்கு என்ன ஆகும்னு என்னாலேயே கணிச்சு சொல்ல முடியாது அப்படின்னு பயங்கர கோபத்தோட அருவாளை எடுத்துட்டு சவுந்தரபாண்டியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. பரணி வீட்டில் வந்துட்டு அந்த சண்முகம் எங்கே போனா அப்படின்னு தேடுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, உங்கள் அப்பனை வெட்டி கொல்றதுக்காக தான் என் மகன் போயிருக்கிறான். அவன் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன் அத்தையை நிம்மதியாக இருக்க விட மாட்டான். உன் அத்தை வெளியே வரணும்னா உங்கள் அப்பை செத்தாதான் ஒரே வழி அப்படின்னு வைகுண்டம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மாமா இவ்வளோ பொறுமையாக நம்ம இத்தனை நாளாக எல்லாத்தையுமே காரியத்தை சாதிச்சதுனால தானே இன்னைக்கு இவ்வளோ பெரிய நிலைமையில இருக்கிறோம். நம்ம புத்தியால் மட்டும்தான் யோசிக்கணும்னு நான் எவ்வளோ டையம் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் நீங்கள் கோவப்பட்டு அவனையும் உசுக்கேற்றி விட்டுருக்குறீங்க? அவன் கோவத்தை தான் உங்களுக்கு தெரியுமில்ல, போன இடத்துல ஏதாவது ஒன்றுனா என்ன பண்ணுறது, அவனுக்கு ஏதாவது ஒன்றுனா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அவன் உயிர் போனாலும் சரி, அந்த சவுந்தரபாண்டி உயிர் போனாலும் சரி, எப்படியாவது அந்த சவுந்தரபாண்டியை கொன்னே ஆகணும் அப்படின்னு கொலை வெறியில நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க வைகுண்டம். என்ன மாமா உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா? சண்முகம் இல்லைன்னா இந்த குடும்பம் என்னத்துக்கு ஆகணும் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? நான் இன்னும் வாழ்க்கையை தொடங்கவே இல்லை, அவனை பறி கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறது, நீங்கள் கொஞ்ச நேரம் புரிஞ்சுதான் பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே சண்முகம் வந்துட்டு சவுந்தரபாண்டியை கொலை பண்ணுறதுக்காக வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. டேய் சவுந்தரபாண்டி, உன்னைய நான் இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க, டேய் உன்னால் என் மயூரை கூட பிடுங்க முடியாது, நீ எல்லாம் என்ன அவ்வளோ பெரிய ஆளா, கோர்ட்டு வரைக்கும் போன, கடைசியில் ஒரு செகண்டில் நான் தப்பிச்சேனா இல்லையா, நீ எல்லாம் என்னைய என்ன பண்ண முடியும், உங்கள் அம்மா நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஜெயிலில் இருந்து வெளியே வரவே முடியாது, அதையும் மீறி வந்தானா மறுபடியும் ஏதாவது கேஸை போட்டு அவளை ஆயுள் முழுக்க அந்த ஜெயிலில் தண்டனையை அனுபவிக்க விடுவானா விட மாட்டானா, நீனே யோசிச்சு பாரு, உங்கள் அம்மா ஆயுள் முழுக்க ஜெயிலு தான், களி தான், அவள் வெளியே வரவே முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து பாக்கியா கேட்டாராங்க. அப்போ தான் தெரியுது சூடாமணி தான் புருஷன் செஞ்ச தப்புனால தான் இத்தனை நாளில் ஜெயிலுக்கு போய் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறா, அவள் வேற யாரையுமே கூட்டிகிட்டு ஓடலை அப்படிங்கிற எல்லா உண்மையுமே நம்ம பாக்கியாவுக்கு தெரிய வருது. அதனால் பாக்கியா வந்து யோசிக்கிறாங்க, இந்த மனுஷனா இந்த மனுஷனா இவனோடைய நம்ம இவ்வளோ நாளாக குடும்பம் நடத்திருக்கிறோம், இவனெல்லாம் நினச்சா நமக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்குள்ளேயே சண்முகத்துக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுது. உனக்கு இன்னைக்கு நான் கொல்லாமல் விட போகிறது இல்லைடா, உன்னாலதான் என் அம்மா இத்தனை வருஷமாக எங்கள் எல்லாரையுமே பிரிஞ்சு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ பாவத்தை செஞ்சுட்டு கோயில் நகையெல்லாம் திருடி அதுவும் சொகுசாக அனுபவிச்சுட்டு எங்கள் அம்மா தேவையில்லாமல் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. நீ செத்தாதான் எங்கள் அம்மா வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமுத்திரபாண்டியை குத்துறதுக்காக கத்தியை எடுத்துட்டு போகிறாங்க. அதுக்குள்ளேயே பாக்கியா குறுக்க வந்தாடுறாங்க. சண்முகம் சவுந்தரபாண்டியை குத்துறதுக்கு பதிலாக பாக்கியத்தை வந்து வயிற்றுல குத்தியாடுறாங்க. பாக்கியம் வலி தாங்க முடியாமல் அதே இடத்துல மூச்சு பேச்சு இல்லாமல் சுருண்டு விழுந்தாடுறாங்க. அதுக்கப்புறமா சண்முகத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இத்தனை வருஷமா அம்மா இடத்துல இருந்து எல்லாத்தையுமே பார்த்தது பாக்கியா, அவங்களுடைய அத்தை தான். தான் அத்தையை தான் கையாலேயே கொன்னுட்டோமோ அப்படின்னு பதறி போகிறாங்க சண்முகம். இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சரியான சான்ஸ் அப்படின்னு பாக்கியாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூட்டிகிட்டு போகாமல் சவுந்தரபாண்டி பரணிக்கு கால் பண்ணுறாங்க. உன் புருஷன் இங்கே வந்து தேவையில்லாமல் சண்டையை இழுத்து உங்கள் அம்மாவை கத்தியால் குத்திட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பரணிக்கு பயங்கர சக்கிங்க இருக்குது. கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னத்த ஆச்சு, என்ன ஆச்சு, உங்கள் அப்பனை கொன்னுட்டானா என் மையன் அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் குடும்பம் எல்லாத்துக்குமே பைத்தியம் தான் பிடிச்சிருச்சா, நான் எவ்வளவோ எடுத்து சொல்லி யாரும் கேட்காம அந்த சண்முகம் இவ்வளோ கோபமாக போய் எங்கள் அம்மாவை குத்தி கொலை பண்ணிட்டான், அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க, அவங்க பொழப்பாங்களா இல்லையானே தெரியலையா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கப்புறமா வைகுண்டமும் ரொம்பவே பதறி போய் கதறி அழுதுகிட்டே பாக்கியாவை பார்க்கறதுக்காக ஓடி வர்றாங்க.